ஓம் விநாயகா போற்றி. விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் ரிஷபம் ராசிக்கு என்ன விதமான பலன்கள் ஏற்படும் என்று ஆராய்ந்தால், பொதுவாக இந்த புத்தாண்டில் ரிஷபம் ராசி எண்ணியது ஈடேறும். பொருளாதாரத்தின் உச்ச நிலையை அடைய குருவும் சனியும் பலமாக உதவி செய்வார்கள் என்பது உண்மைதான். ஆனால் பாம்புகள் சில இடைஞ்சல்களையும் செய்யும். முக்கியமாக கேதுவும் சில இடைஞ்சல்களை நன்றாகவே செய்வார். எனவே இந்த ரீதியில் ஏற்படும் பாதிப்புகளும் முக்கியமாக அவரவர்களின் சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி அமைப்புகளையும் ஆய்வு செய்துதான் இறுதியான முடிவை உறுதி செய்ய முடியும். தமிழ் புத்தாண்டு வருவதற்கு முன்பே பங்குனி 15ஆம் தேதி சனி பெயர்ச்சி முடிந்துவிட்டது. சனி 11இல் முக்கியமாக மிக பிரம்மாண்ட யோகங்களை கொடுக்கும் குருவின் வீட்டில் சனி அமர்ந்து 11இல் அமர்ந்திருப்பது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ஒரு கொடுப்பினை பாக்கியம் என்றுதான் சொல்ல வேண்டும். சனி 11இல் இருக்கும்போது பொருளாதார ரீதியில் லாபஸ்தானம் என்பதால் உச்சத்தை அடைய முடியும். ஏனென்றால் பொருளாதாரத்தின் உச்சத்தை அடைய குருவும் இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்திலிருந்து உதவி செய்கிறார். எனவே இந்த ஆண்டில் பொருளாதாரத்தின் உச்சத்தை அடைவதற்கு குருவும் சனியும் போட்டி போட்டுக்கொண்டு உங்களுக்கு உதவுவார்கள். முக்கியமான உபஜயஸ்தானமான 3, 6, 10, 11இல் சனி இருக்கும் போதும் எந்த காரியங்களிலும் வெற்றிகளும் ஏற்படும். முக்கியமாக போட்டி பந்தயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். அதேபோல் கடன், நோய் எதிர்ப்பு பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள் நிவர்த்தியாகும் என்பதும் அனுபவ ரீதியான உண்மையாகும். இதுவரை பற்பல விதமான தொழில்களில் பாதிப்புகள், இடைஞ்சல்கள், குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தவர்களுக்கும் இந்த ஆண்டு அனைத்து வித குழப்பங்களுமே தீர்ந்து உங்களுக்கு நல்ல விதமான தொழிலில் ஏற்றம் கிடைக்கும். அதேபோல் பெரியோர்கள், மூத்தவர்களின் அனுகூலமும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும் வருடமாகும். மேலும் முதல் திருமணம் பாதிக்கப்பட்டிருந்தவர்களுக்கும் இரண்டாவது திருமணம் முயற்சி செய்பவர்களுக்கும் இரண்டாவது திருமண அமைப்பும் அமையும். அதேபோல் உங்களுக்கு முதல் திருமணத்திலும் குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளும் ஒரு தீர்வுக்கு வந்து வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். மேலும் உங்களுக்கு சனியின் பார்வை ராசிக்கப்பட்டாலும் உடல் மன உறுதியை தருவார். விடாமுயற்சியில் வெற்றிகளை தர உங்கள் கடுமையாக உழைக்க வைக்கும் உடல் பலத்தையும் மனபலத்தையும் அவர் தருவார். அதேபோல் ஐந்தாம் வீட்டை குரு சனி பார்வை பெற்றாலும் புத்திர வகையில் சிற்சில பிரச்சனைகள் ஏற்படும் அல்லது சுப வழியில் பிரிவினைகள் ஏற்படும். எனினும் புத்திர வகையில் உங்களுக்கு ஆதரவுகள் சிறப்பாகவே இருக்கும். அதேபோல் எட்டாம் இடத்தை குருவும் சனியும் பார்ப்பதால் எட்டாம் இடத்தை எதிர்பாராத அந்நிய வழி அனுகூலங்கள், வெளிநாடு, பங்கு சந்தை, யூக வணிகங்கள் மூலம் பொருளாதார ரீதியில் அந்த வகையிலும் முயற்சி செய்பவர்களுக்கு சிறப்பாகவே பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். எனவே அனைத்து வழிகளிலுமே சனி உங்களுக்கு அதிகமான பொருளாதார முன்னேற்றத்தை முதன்மை அமைப்பிலும், அரசியல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு பதவி, பட்டங்கள், பரிசுகள், பாராட்டுகள் வகையிலும் சிறப்பாக கொடுப்பார். வெளிநாடு முயற்சிகள் இருப்பவருக்கும் சிறப்பான வெளிநாடு யோகங்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களிலும் முன்னேற்றத்தை கொடுப்பார். மேலும் குருவும் இரண்டில் அமர்ந்து குருவின் பார்வையும் 6, 8, 10ஆம் இடங்களை பார்ப்பதால் வேலை, தொழில், எதிர்பாராத தன யோகங்கள் கிடைக்கும். எட்டாம் இடம் அந்நிய வழிகளில் அனுகூலங்கள் என்று அனைத்து வழிகளிலும் போட்டி போட்டுக்கொண்டு அவரும் பொருளாதார முன்னேற்றத்தை சிறப்பாகவே தருவார். ராகு 10இல் அமர்ந்திருந்தாலும் ராகுவை பொறுத்தவரை குருவின் பார்வை பெற்றிருப்பதால் இந்த ஆண்டில் அவரும் பிரம்மாண்ட யோகத்தை தரக்கூடிய யோகக்காரகனாகையால் அவரும் உங்களுக்கு ஒரு நட்பு கிரகமாகையால் நல்ல வழிகளில் யோகத்தை தருவார். கேது மட்டும் அவ்வப்போது உங்களுக்கு சில இடைஞ்சல்களை தருவார். உடல் ஆரோக்கியம் ரீதியான பாதிப்புகள் கொடுக்கும். அதேபோல் தாய், தாய் வழி உறவுகள், சொத்துக்கள் வகையில் சிற்சில குழப்பங்கள், பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புண்டு. மேலும் வீடு, வாகன, நிலப்பட பிரச்சனைகள், குழப்பங்கள், தடை தாமதங்கள் ஏற்படவும் இடமுண்டு. மேலும் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் கல்வியில் தடைகள், ஒரு சிரமங்கள் கொடுப்பார். அவர்களுக்கு அதிகமான முயற்சிகளும் பயிற்சிகளும் கொடுத்தால் அந்த கல்வி தடைகள் நிவர்த்தியாகும். எனவே அனைத்து வழிகளிலும் நீங்கள் உங்கள் சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி அமைப்புகளை ஆராய்ந்து செயல்பட்டால் உறுதியான ஏற்றம் பெறும் ஆண்டாகவும் இருக்கும், மாற்றம் பெறும் ஆண்டாகவும் இருக்கும். பொருளாதாரத்தின் உச்சத்தையும் அடைவீர்கள். நினைத்தது நிறைவேறும், தொட்டது துலங்கும் வருடமாக இருக்கும். வாழ்த்துக்கள். கடகம் ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் என்று பார்த்தால், முதலில் சனி பெயர்ச்சி ஏற்கனவே பங்குனி 15இல் ஆரம்பித்து சஞ்சாரம் செய்ய ஆரம்பித்து விட்டார். அதாவது அஷ்டம சனியின் பாதிப்புகள் உங்களுக்கு நிவர்த்தியாகிவிட்டது. கடுமையான களைப்பு பெற்றிருந்த நீங்கள் இந்த வருடம் இளைப்பாறி சுகபோக வசதி வாய்ப்புகளை பெற்று மாற்றங்களை தரும் ஏற்றங்களை உருவாக்கும் திட்டங்களை வகுத்து நீங்கள் நல்ல வழிகளில் ஏற்றங்களை பெற ஒரு செயல்பட தூண்டும் ஆரம்பமாகும் ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு இருக்கும். ஏனென்றால் சனி உங்களுக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் என்று கூறலாம், தர்மஸ்தானம் என்றும் கூறலாம். தர்ம வழிகளில் உங்களை ஈடுபட வைப்பார். எனவே கடுமையான மனப்பாதிப்புகளிலிருந்து உங்கள் மனக்குறை நீங்கி மனம் செம்மையாகி ஒரு ஆன்மீக வழிகளிலும் தர்ம வழிகளிலும் உங்களை ஈடுபட வைப்பார். அதேபோல் சனி குரு வீட்டில் சஞ்சாரம் செய்தால் சனியின் பார்வைகள் மூலமும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் உறுதியாக ஏற்படாது. எனினும் அவர் சிறு சிறு பாதிப்பை தருவார். 11ஆம் வீட்டை பார்க்கிறார், 3ஆம் வீட்டை பார்க்கிறார், 6ஆம் வீட்டை பார்க்கிறார். அந்த வழிகளில் 11ஆம் வீடு மூத்தோர் பெரியோர் லாபங்கள் மற்றும் அனைத்து விதமான அந்தஸ்து உயர்வுகளும் கிடைக்கும் வழிகளில் சிறு சிறு தடைகளை உருவாக்குவார். எனினும் நிவர்த்தியாகிவிடும். அதேபோல் 3ஆம் வீடு வேலையாட்கள் கீழ் பணிபுரிபவர்கள் தைரிய வீரியம் போன்ற வழிகளில் சிறு சிறு பாதிப்புகளை கொடுத்தாலும் நிவர்த்தியாகும் வழிகளில் நீங்கள் செயல்பட முடியும். அடுத்தது அவர் 10ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்க்கிறார். 6ஆம் வீடு நோய், கடன், எதிர்ப்பு, அதே மாதிரி வேலை வாய்ப்பையும் குறிக்கும் இடமாகும். அந்த வகையில் குருவின் பார்வை 6ஆம் வீட்டிற்கு பலமாக இருப்பதால் பெரிய அந்த வழியில் அனைத்து பாதிப்புகளும் நிவர்த்தியாகி உங்களால் அதிலிருந்து சிறப்பான நற்பலன்களை பெற முடியும். எனவே சனியின் பார்வை உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை இந்த வருடத்தில் தராது, குருவின் பார்வை இருப்பதால். மேலும் குருவின் உங்களுக்கு அனுகிரகம் சிறப்பாகவே இருக்கிறது. அதேபோல் குருவை பொறுத்தவரை 11இல் குரு பலம் அமைப்பிலிருந்து விடுபட்டு உங்களுக்கு 12இல் மறைகிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் 12ஆம் வீட்டின் அனைத்து சுப பலன்களும் உங்களுக்கு ஏற்படும். அதாவது வெளிநாடு வெளியிட முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பான அனுகூலம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்வதற்கும் நற்பலன்கள் கிடைக்கும். பயணங்கள் மூலம் லாபங்கள் கிடைக்கும், அனுகூலம் கிடைக்கும். அதேபோல் அயன சயன போகஸ்தானமான நிம்மதி, சாப்பாடு, தூக்கம் போன்ற அனைத்து வித வழிகளிலும் உங்களுக்கு நற்பலன்களை தந்துடுவார் என்பார். அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்தால் தானே நல்ல தூக்கம் வரும். எனவே உங்களுடைய அனைத்து அசுப பலன்களும் தீருமாண்டாக இருக்கும். அதேபோல் சனியை பொறுத்தவரை உங்களுக்கு சுப செலவுகளை சிறப்பாகவே தருவார். சுப செலவுகள் தர வேண்டுமென்றால் சுப காரியங்கள் நிறைவேற வேண்டும். அதற்கு குருவின் அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. ஏனென்றால் குருவின் பார்வை 4ஆம் வீட்டிற்கு படுகிறது. 4ஆம் வீடு சுகபோக வசதி வாய்ப்புகளை குறிக்கும் இடமாகும். எனவே வீடு, வாகன, நிலப்புல வசதிகள், கல்வி மற்றும் ஆரோக்கியம் வகைகளிலும் சிறப்பான நற்பலன்களை குரு தந்து உங்களுக்கு செலவுகளையும் தருவார். சுகபோக வசதி வாய்ப்புகளையும் சொகுசு அமைப்புகளையும் சிறப்பாகவே தந்திடுவார்.
அந்த வகையில் தாய் தாய் வழி உறவுகள், சொத்துக்கள் வகையில் இருந்த பிரச்சனைகளும் ஒரு தீர்வுக்கு வரும். ஒழுக்கங்களும் பண்பாடுகளும் கலாச்சாரத்தையும் நீங்கள் சிறப்பாகவே பின்பற்றி ஆண்டாகவும் இருக்கும். அதேபோல் உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு குரு பார்வை, தன் வீட்டை தான் பார்க்கும் அமைப்பில் பலம் பொருந்திய இடமாக அந்த இடம் மாறுகிறது. எனவே நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பில் சம்பளம் சரியாக அமையாதவர்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ற ஊதியத்துடன் நல்ல வேலைகள் கிடைக்கும். பதவி வேலை உயர்வுகளும் கிடைக்கும். அதேபோல் கடன் உதவிகள், தொழில் செய்பவர்களுக்கு சிறு சிறு கடன் உதவிகள், மானிய கடன்கள், தள்ளுபடி கடன்கள் சிறப்பாக கிடைத்திடும். நோய்கள் நிவர்த்தியாகும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் தீர்வாகிவிடும். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தையும் பார்த்து வெளிநாடு வெளியிடம் வகையில் அனைத்து வித பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யோக வணிகங்கள் என்று எதிர்பாராத தன யோகங்களையும் உங்களுக்கு குரு தந்திடுவார். அதற்கேற்ற சுப செலவுகளையும் தருவார். சேமிக்க முடியாத ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு இருக்கும். எனினும் மோட்ச வழிகளில் வயதானவர்களுக்கு மோட்சத்தை அடைய தர்ம வழிகளில் உங்களை ஈடுபட்டு மோட்சத்தையும் அடைய வைப்பார். அடுத்தது ராகு கேது பார்க்கும்போது 2இல் கேது, 8இல் ராகு. 8இல் ராகு குரு பார்வையில் இருக்கிறார். எதிர்பாராத விபரீத ராஜயோகம் என்றும் சொல்லுவார்கள். பிரம்மாண்ட யோகத்தை ராகு பல வழிகளில் தந்திடுவார். வெளிநாடு குடியுரிமை, வெளியிட மேன்மை, பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யூக வணிகங்கள், ஜாக்பாட், லாட்ரி போன்ற வழிகளிலும் பிரம்மாண்ட யோகங்களை தருவார். சுய ஜாதக ரீதியான உங்கள் தசாபுத்தி அமைப்புகளும் ஜாதகத்தில் ராகுவின் அமைப்பிற்கேற்ப யோகங்கள் மேன்மை பெறும். அதேபோல் கேது 2இல் இருக்கும்போது குடும்பஸ்தானத்தில் சில குளறுபடிகளை தருவார். புது குடும்ப அமைப்புகளில் சில தாமதங்கள், தடைகளை ஏற்படுத்துவார். எனவே திருமண முயற்சிகள் செய்பவர்கள் நிச்சயமாக சுய ஜாதக ரீதியாக ஆய்வு செய்து தான் திருமணத்தை செய்ய வேண்டும். தன சேர்க்கையும் மிகுதியாக இருக்காது. கேது குழப்பங்களை கொடுத்து அவ்வப்பொழுது பொருளாதாரத்தில் உங்களுக்கு செலவுகளை வைத்து கொண்டு தான் இருப்பார் அவரும். எனவே பொருளாதார ரீதியால் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைத்தாலும் சுகபோக வசதிகளை விருத்தி செய்து கொள்ளுங்கள். அனைத்து வித அடிப்படை செலவுகளையும் செய்து முன்னேறுங்கள். வாழ்த்துக்கள்.